ஆண்டவர்கிட்ட முகமூடி போட்டுட்டு நம்ம வர முடியாதே. ப்ரேயரில் வரும்போது விசுவாசிகளை போலவே நம்ம ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உங்களை தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம், அப்படி அப்படியான்னு ப்ரேயர் முடிச்சோன்னா எங்கே ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னா அப்போ நீங்கள் ஜெபத்துக்காக தான் இவ்வளோ பேசியிருக்கிறீங்க. இங்கே ப்ரேயரை கரெக்ட் பண்ணுறாரு. ஸோ இயேசுடைய டீச்சிங்கில் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் முதல்ல எப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போனா இங்கே என்ன முக்கியம்னு கேட்குறாரு, என்ன முக்கியம்னு நமக்கு சொல்லித்தராருன்னா, இயேசு லேர்னிங்கை விட அன்லேர்னிங் ரொம்ப முக்கியம்னு சொல்லி கொடுக்குறாரு. லேர்னிங்கை விட அன்லேர்னிங் ரொம்ப முக்கியம். நீ கற்றுக்கொள்றது பெரிய விஷயம் இல்லைப்பா, இது வரைக்கும் தப்பாக கற்றுக்கிட்டதை மறக்கிறதான் ஃபஸ்ட்டுங்கிறார். சிலதை நீங்கள் மறக்க வேண்டும், சில ஜபங்களை மறக்க வேண்டும், சில ஜபத்தின் முறைமைகளை மறந்து கருத்தாய் ஜபிக்க பழக வேண்டும். கருத்தாய் ஜபிக்க பழக வேண்டும். இது வரைக்கும் ராங் ப்ரேயர்ஸை பண்ணி நீங்கள் பழகியிருந்தீங்கன்னா ஸ்டாப். எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கோம்? எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கோம்? வார்த்தை இப்படி சொல்லுது, ஆண்டவர் இப்படி சொல்லி கொடுக்குறார், நான் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்? இல்லை, என்னுடைய ஜபத்தை நான் சரி செய்ய போகிறேன். ஜபத்தினால மழையை நிறுத்தி இருக்கிறார்கள், ஜபத்தினால் மழையை பெய்ய பண்ணி இருக்கிறார்கள், ஜபத்தினால் அற்புதங்கள் நடந்திருக்கிறது, சூழ்நிலைகள் மாறி இருக்கிறது. இவ்வளோ நடந்திருக்கும் போது நான் ஒரு கடமையாக ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்கேன். இல்லை, இனிமேல் ஃபோக்கஸ்டாக ப்ரேயர் பண்ண போறேன். என்னுடைய ஜெபம் கருத்தாக இருக்க போகிறது, ஸ்பெசிஃபிக்காக ஜெபம் பண்ண போறேன், விசுவாசத்தோட ஜெபம் பண்ண போறேன். ஸோ ஜெபத்தின் பல சத்தியங்களை வருகிற நாட்களில் நம்ம தியானிக்க போகிறோம். ஸோ இன்னைக்கு முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், உங்கள் ஜெபத்தை நீங்கள் ஜெபம் பண்ணால் சிலதெல்லாம் மாறும். உங்கள் ஜெபத்திற்கு நிச்சயம் கர்த்தர் பதில் கொடுப்பார். உங்க கண்ணுக்கு நீங்க சாதாரணமானவங்களா தெரியலாம், ஆனா நீங்க ஜெபம் பண்ணா சில சூழ்நிலைகள் மாறும். நீங்க ஜெபம் பண்ணா சில அற்புதங்கள் நடக்கும். நீங்க ஜெபம் பண்ணா இதுவரை நடக்காதவைகளை கர்த்தர் நடக்க பண்ணுவார். அந்த போல்ட்னஸோட தான் நீங்க வரணுமே ஒழிய பயத்தோடும் சந்தேகத்தோடும் ஜெபிக்காதீங்க. ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து இந்த இன்ட்ரடக்ஷனோட நான் முடிக்கிறேன். இனி வார வாரம் இந்த ஜபத்தை பற்றிய பல நிலைகளை நாம் தியானிக்க போகிறோம். தியானிக்கிறது மாத்திரமல்ல, பயிற்சி செய்யவும் போகிறோம். நீங்கள் ஜபத்தினாலே பயனடையவும் போகிறீர்கள். ஆமென். ஸோ ராங் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் மனசுலேருந்து போகட்டும். Start praying. எங்கே நீங்கள் ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கணும்னா உங்கள் மனசில் ப்ரேயர் பண்ண தொடங்குங்க. எவ்ரி டே நான் சொல்கிறேன், இந்த வாரம் பயிற்சி செய்யுங்க. காலை எழுந்தவுடன் கொஞ்ச நேரம் உட்காந்து மனசில் ஆண்டவரோட மனசு விட்டு பேசுங்க. நைட்டு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி உட்காந்து மனசில் பேசுங்க. நீங்கள் வாயே திறக்கலைனாலும் பரவாயில்ல, அந்தரங்கத்தில் ஒரு ஜெபம் நடக்கட்டும். Thank you Lord, இந்த புதிய நாளை நீங்கள் கொடுத்ததுக்காக நன்றி. நீங்கள் என் கூட வரப்போகிறதுக்காக நன்றி. என் சூழ்நிலையை மாற்ற போகிறதுக்காக நன்றி. எனக்காக ஒரு அற்புதம் செய்ய போகிறதுக்காக நன்றி. உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் நான் உங்களை நம்புகிறேன். நீங்கள் எனக்காக ஒரு அற்புதம் செய்யுங்க. மனுஷர்கள் கைவிட்ட இடத்துல நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு சிநேகிதனோடு பேசுவதை போல தேவனோடு நீங்கள் பேசுவதை அவர் விரும்புகிறார்.
இயேசு சொல்லுகிறார், யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நினைக்கிறேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்துல இயேசு சொல்றாரு, நான் உங்களை ஊழியக்காரர் என்று அழைக்கிறதே இல்லை. ஊழியக்காரன் ஊழிய எஜமான் ஊழியக்காரனுக்கு எல்லாத்தையும் சொல்ல மாட்டானே, நான் உங்களை சிநேகிதர்கள் என்று அழைக்கிறேன். ஏன்னா நான் எதையும் உங்கள்கிட்ட மறைக்க விரும்பல. I want a friendly relationship with you. ஒரு நண்பனை போல நான் உன்னோடு பேச விரும்புகிறேன், நீயும் என்னை நண்பனை போல பாப்பையான்னு கேட்கிறாரு. ஸோ ப்ரேயர்ன்றது உங்கள் ஃப்ரெண்டு கூட உட்காந்து உங்கள் மனசு விட்டு பேசுகிற மாதிரி தேவனோட நீங்கள் மனசு விட்டு பேசுகிற நேரம் தான் ஜெபமே தவிர அவர் ஏதோ உங்களுக்கு உட்காந்து மார்க் போடுறவர் கிடையாது. ப்ரேயரை கடினமானதாக பாத்துறாதீங்க. ஜெபத்தை உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமானதாக பாத்துறாதீங்க. ஜெபம் உங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. ஜெபம் பாரத்தை விளக்குற நேரமாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு பாரத்தை விளக்க வேண்டிய ஜெப நேரமே பாரமாக மாறிடுது. ப்ரேயர்னாலே தெரிச்சு ஓடிடுறாங்க. ப்ரேயரா, ஐயோ பயங்க பட்டை கிளப்பிடுவாங்களே, பிடிச்சா விட மாட்டாங்களே அப்படின்னு ஜெப நேரமே உனக்கு பாரமாயிருது. இல்லை இல்லை, ஜெப நேரம் பாரத்தை இறக்கி வச்சு நீ ஃப்ரீயாக இருக்க வேண்டிய நேரம். உன்னை பாரப்படுத்தும் போதெல்லாம் நீ ஜெபத்துக்கு வந்து இறக்கி வச்சுட்டு ஃப்ரீயாக போகணும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லாரும் எங்கிட்ட வா வந்துட்டு ஃப்ரீயாக போங்கிறாரு, ஃப்ரீயாக போங்கிறாரு. எக்ஸசைஸ் ப்ரேயர், கரெக்ட் ப்ரேயர், சரியான ஜெபம், கருத்தான ஜெபம், புரிதல் உள்ள ஜெபம், தேவனோடு உறவாடுகிற ஜெபம். அந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், அது ஒரு ஹிஸ்ட்ரி, சரித்திரம் படைக்கிற நேரமாய் மாறும். சரியான ஜெபத்தை புரிஞ்சு நம்ம செஞ்சோன்னு வைங்களேன், நம்முடைய ஜெப நேரங்களெல்லாம் சரித்திரங்களை மாற்றுகிற நேரமாக இருக்கும். ஏன் யாக்கோபு வந்து எலியாவை பற்றி எழுதுறாருன்னா, அப்போ அந்த பிரேயர் சரித்திரத்திலே நடக்காததெல்லாம் நடந்திருக்கிறது ஜெபத்தினாலே. மழை நின்றிருக்கிறது, மழை திரும்ப மூன்றரை ஆண்டுகள் கழித்து மழை பெய்திருக்கிறது என்றால் அவர்களுடைய கருத்தான ஜெபங்கள் சரித்திரத்துல சில மார்க்கை பதிச்சிருக்குது. நான் சொல்றேன், இன்னைக்கு உங்களுடைய ஜெபத்தினால் அப்படி இதுவரை நடக்காதவைகள் நடப்பதாக, இதுவரை மாறாத சூழ்நிலைகள் நீங்கள் ஜெபிக்கிறதுனால மாறுவதாக, இதுவரை நீங்கள் பார்த்திராத அற்புதங்கள் நீங்க ஜெபிக்கிறதுனால அற்புதங்களை பார்க்க தொடங்குவீர்களாக. ஆமென்.